வணக்கம், இது சென்னை subashree Furniture. நம்ம இங்கே ஒரிஜினல் தேக்கு மரத்தில் கட்டில், சோஃபா, டைனிங் எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே பக்கா குவாலிட்டியான நல்ல தேக்கு மரமாக செலக்ட் பண்ணி ரெடி பண்ணுறோம். இந்த காட் ரொம்ப சிம்பிள் டிசைன், கிங் சைஸு. இதே குயின் சைஸ் ரெடி பண்ணுறோம். இந்த டிசைன் எல்லா ஷாப்ஸுமே இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு பக்கா குவாலிட்டியாக, இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக வேறு யாருக்கிட்டையுமே கிடைக்காது. நீங்கள் டேரெக்டாக ஒரு டைம் நம்ம ஷாப்பில் செக் பண்ணி பாருங்கள். இது நம்மளோட ஃபேக்ட்ரி. இது வடபெரும்பாக்கமில் இருக்குது. நம்ம ஷாப் எங்கே பைபாஸ் சர்வீஸ் ரோட் Vinayagapuramல இருக்குது. டைனிங் டேபிள், சோஃபா எல்லாமே ஒரே தீமில் வேணும், ஒரே டிசைனில் வேணும் அப்படின்னா அதுக்கும் ஏற்ற மாதிரியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேக்கு மரத்தில் பண்ணுறோம். டூ தௌசண்ட் அட்வான்ஸ் பண்ணாலே நம்ம கட்டில், சோஃபா, டைனிங் எதுவாக இருந்தாலும் ரெடி பண்ணிடுவோம். அதை ரெடி பண்ணி ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணலாம். இந்த டே இது டைனிங் டேபிள் டாப். இது டைனிங் டேபிள் டாப் மட்டும் ஃபிங்கர் ஜாயிண்டில் போடுறோம். தேக்கு மரத்தில் போட்டால் காஸ்ட்லியாக வரும், இன்னும் கிராக் ப்ராப்ளம் வரும். கொஞ்ச நாள் கழித்து எல்லாமே லைன் லைனாக கிராக் விட்டுரும் ஜாயிண்ட் போடுற இடமெல்லாம். இதில் எந்த இஷ்யூவும் வராது. இது ஹெட் ஸ்டோரேஜ் காட்டு. ஆன்லைனில் நிறைய பேர் இந்த டிசைன் பார்த்துருக்கலாம். இது பக்கா குவாலிட்டியாக தேக்கு மரத்தில் நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் குயின் சைஸ், கிங் சைஸ் என்ன சைஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸ்பேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு four inch six inch extra எடுத்துக்கும். இதுலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தேக்கு மரத்தில் வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்து மரத்தோட குவாலிட்டி செக் பண்ணலாம். உங்களுக்கு தேக்கு மரத்தை பற்றி ஐடியா இல்லை அப்படின்னா கார்பெண்டரை கூப்பிட்டு வந்தது கூட பார்த்து செக் பண்ணிக்கலாம். அந்த டிசைன் நைன் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த டிசைன் நம்மக்கிட்ட ஓடும். மேரேஜ் நிறைய மேரேஜ்க்கு இதுதான் போயிருக்கு. என்கொயரினா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள்.